நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்க நண்பர்களுக்கு அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சான்றிதழ் சரிபார்ப்புடன் கூடிய நேர்காணல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர 14 மற்றும் 15ஆம் தேதி நடைபெறுகிறது. அதனால நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ பிளேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே போயிருங்க. தயவுசெய்து 14ஆம் தேதி இன்டர்வியூ அப்படின்னா 13ஆம் தேதி நைட்டு போகாதீங்க. தயவுசெய்து முத நாளே சீக்கிரமே போயிருங்க. போயிட்டு அங்கே ஏதாவது ரூம் பிடிச்சி தங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் போவீங்க, போக்குவரத்தில் ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டு காலதாமதம் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களால் போய் நேர்காணல் இடத்த பிளேஸை போய் சேர முடியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போகிற மாதிரி இருக்குங்க. கொண்டு போகும்போது உங்கள் சர்டிஃபிகேட்டை ரொம்ப கவனமாக கொண்டு போங்க. எங்கே அசால்ட்டாக வந்து விட்டுறாதீங்க. ஜெராக்ஸ் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு நிறைய அவசரத்தில் நிறைய சர்டிஃபிகேட் வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து என்சிசி சர்டிஃபிகேட்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து 1 மார்க் கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்எஸ்எஸ் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் வந்து கொடுப்பாங்க. என்ன சார் அதுக்கு 1 மார்க், இது 2 மார்க்கா அப்படிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளீனிங் ஒர்க்கு தான் இருக்கும். என்எஸ்எஸ் அப்படின்னா உங்களுக்கு கிளீனிங் ஒர்க் அப்படின்னா என்னது, நீங்கள் அந்த என்எஸ்எஸ்ல இருந்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து கிராமங்களை தெருக்களை சுத்தம் பண்ணுறது, கிளீன் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருந்ததுனால தான் அந்த national service scheme NSS certificate வந்துட்டு 2 மார்க் கிட்ட வழங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கூல்ல இருந்தால் கூட ஓகே, ஸ்கூல் கேம்ப் சர்டிஃபிகேட்டு இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சர்டிஃபிகேட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்டுன்னு சொல்லுவாங்க, சாரணர் அந்த சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு 2 மதிப்பெண் கிட்ட வழங்குவாங்க. இங்க ஒரு மதிப்பெண்ணே விலைமதிக்க முடியாது. 2 மதிப்பெண் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம்லயோ இல்லை ஸ்கில், அதாவது ஸ்கில் டெஸ்ட்லயோ நீங்க மார்க் கம்மியா எடுத்தீங்கன்னா கூட இதுல வந்து ஓரளவு நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஈக்குவல் வந்து பண்ணிக்கலாம். பொது அறிவு வினாக்களை வந்து நல்லா பார்த்துக்குங்க. சேமா மேக்சிமம் உங்களுக்கு வந்து ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இந்த மாதிரி சர்டிஃபிகேட் எடுத்து முதலே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சர்டிஃபிகேட் சம்பந்தமா வீடியோவை நம்ம பார்க்கலாம்.